Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தாங்க. அதுதான் அமலாபுரம் அடை எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அடை செய்ய தேவையான பொருட்கள்: பீட்ரூட் தேவையான அளவு துருவி எடுத்துக்கோங்க, தேவையான அளவு கேரட் துருவி எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே அதில் ஒரு கப் அளவுக்கு ரவையை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது ரவை நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அதில் அரை டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி விட்டுடலாம். பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ரவை நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அது கூட பச்சை மிளகாய், கருவேப்பிலை, துருவின கேரட், பீட்ரூட், கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கலாம். அது கூட கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்பவும் திக்காகவும் இல்லாமல் லிக்விடாகவும் இல்லாமல் இந்த கன்சிஸ்டன்சிக்கு கலந்து எடுத்துக்கோங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுமே நம்ம தோசை ஊற்றுற மாதிரியே ஊற்றிக்கலாம். இப்போது எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு பக்கம் செவந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதமுள்ள எல்லா மாவுக்கும் நம்ம அடை செஞ்சுக்கலாம். தோசை மாதிரி ஊற்றிக்கோங்க. இப்போது எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் செவந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான அமலாபுரம் அடை அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட அவ்வளோ சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.